நண்பர்கள் அனைவருக்கும் kongu நாடு மக்கள் தேசிய கட்சியின் சார்பாக வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். இன்றைய தினம் சவுண்டு கேக்குதா? பரவாயில்லையா? இன்றைய தினம் kongu நாடு மக்கள் தேசிய கட்சியினுடைய Tirupur மாவட்ட பொதுக்குழு நடந்து முடிந்திருக்கிறது. மொத்த Tirupur மாவட்டத்தினுடைய தேவைகளாக அதனுடைய தீர்மானமாக முப்பத்தி நாலு தீர்மானங்களை நிறைவேற்றியிருக்கிறோம். தேவை நிறைய இருந்தாலும் ஒன்று இரண்டு முக்கியமான விஷயங்களை நான் சொல்ல ஆசைப்படுகிறேன். Tirupur மாவட்டத்திலே நான்கு ஐந்து நாட்களுக்கு முன்பாக மூன்று பேர் கொலை செய்யப்பட்டார்கள். சென்ற ஆண்டும் இதை போல கொலை இந்த பகுதியிலே, பல்லடம் பகுதியிலே நடந்திருக்கிறது. மறுபடியும் இப்போது அவிநாசியிலே நெடுஞ்சாலைக்கு அருகிலேயே ஒருவர் வெட்டி கொல்லப்பட்டிருக்கிறார். இப்படிப்பட்ட இந்த நிகழ்வுகள் Tirupur மாவட்டம் முழுவதுமே ஒரு அச்சத்தை ஏற்படுத்தி இருக்கிறது. இதை உடனடியாக அரசு கவனத்திலே கொள்ள வேண்டும். காவல்துறை துரித நடவடிக்கைகளை மேற்கொள்ள வேண்டிய அந்த அவசியம் இருக்கிறது. ஒரு பக்கம் குற்றவாளிகளை வேகமாக பிடித்து தண்டனை கொடுக்க வேண்டும் என்ற கோரிக்கை அனைவரிடத்திலும் இருந்தாலும் காவல்துறை உயர் அதிகாரிகள் நாங்கள் ஐந்து குழுக்களை போட்டிருக்கிறோம், ஆறு குழுக்களை போட்டிருக்கிறோம், பிடித்து விடுவோம் என்று உறுதி கொடுத்தாலும் நம்முடைய நோக்கம் இதை தாண்டி மறுபடியும் இதை போல ஒரு நிகழ்வு இந்த பகுதியிலே நடந்துவிடக்கூடாது.
குற்றவாளிகளை பிடிப்பதன் மூலமாக மட்டும் அது தடுக்கப்பட்டு விடாது. தேவையான காவல்துறை அதிகாரிகள் வேண்டும். பல்லடம் புறநகர் பகுதியிலே இரண்டு பக்கங்களிலே இரண்டு காவல் நிலையம் வேண்டும். அப்படி காவல் நிலையங்களை அமைத்தால்தான் இதற்கான தீர்வு வரும் என்று நாங்கள் நினைக்கின்றோம். மக்கள் அச்சப்படுகிறார்கள். இப்படிப்பட்ட புதிய காவல் நிலையங்களை கொண்டு வருவதன் மூலமாக தவறு செய்பவர்களும் அச்சப்படுவார்கள், மக்களும் கொஞ்சம் தைரியமாக இருப்பதற்கான அந்த வாய்ப்பு ஏற்படும். Tirupur மாவட்டத்தை பொறுத்தவரை விவசாயத்திலே லாபம் இல்லை என்று சொல்லிதான் ஜவுளி தொழிலிலே எல்லோரும் களமிறங்கினோம். இன்றைக்கு ஜவுளி தொழில் மிக மோசமாக இருக்கிறது. ஒரு பக்கம் மின் கட்டணம், இன்னொரு பக்கம் சொத்து வரி, தொழில் வரி, ஜிஎஸ்டி வரி. தொழில் மோசமாக இருக்கிற இந்த சூழலில் வாடகை கட்டணத்துக்கெல்லாம் ஜிஎஸ்டி வரி என்பது ஏற்றுக்கொள்ளக்கூடியதாக இல்லை. ஆயிரக்கணக்கான பேர் இந்த தொழிலே வேண்டாம் என்று மூடுவதற்கு வாய்ப்பு இருக்கிறது. முதலிலேயே லாபம் இல்லை என்று எல்லோரும் தொழிலை மூடியிருக்கிறார்கள். இப்போது பங்களாதேஷுக்கு போன சில ஒப்பந்தங்கள் திரும்பி வருகிற சூழ்நிலையில் இதை போன்ற விஷயங்கள், வரி விஷயங்கள் இந்த தொழிலை நடத்த முடியாத ஒரு சூழலுக்கு தள்ளப்பட்டிருக்கிறது. லட்சக்கணக்கான பேர் வேலை இழப்பார்கள். அதையும் புரிந்து கொள்ள வேண்டும். இப்போதே பலாயிரக்கணக்கான பேர் இங்கு வேலை இல்லை என்று சொல்லி சொந்த ஊர்களுக்கு திரும்பிவிட்டார்கள். அப்படிப்பட்ட சூழலில் அரசு தனி கவனம் செலுத்தியாக வேண்டும். விசைத்தறியை பொறுத்தவரை நிலை கட்டணத்தை குறைத்தாக வேண்டும்.
சிறு குறு தொழில்கள் அத்தனைக்கும் அது பொருந்தும். நிலைக்கட்டணம் உடனடியாக குறைக்கப்பட வேண்டும். அதே போல விசைத்தறி கூடங்களிலே கூரைகளிலே சூரிய சக்தி மின்சாரம் தயாரிப்பதற்கு சோலார் போட்டால் சலுகைகள் வேண்டும். அதற்கான கட்டணங்களை அரசு வசூலிக்க கூடாது. இதை போன்ற விஷயங்கள் தான் இப்போதைக்கு அந்த தொழிலை பாதுகாப்பதற்கான அந்த வாய்ப்பு இருக்கிறது. திருப்பூரினுடைய ஆயத்த ஆடை ஏற்றுமதி தொழிலை நம்பித்தான் பல சிறு நிறுவனங்கள், லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் இங்கே வாழுகிறார்கள். ஆனால் இந்த ஆறு ஏழு ஆண்டு காலத்திலே ஒன்றிய அரசு ஏற்றுமதிக்கு கொடுத்த பல சலுகைகளை ரத்து செய்துவிட்டது. டிராபேக் என்று சொல்லப்படுகிற அந்த சலுகை எதிர்பாராத அளவுக்கு குறைக்கப்பட்டு விட்டது. இல்லை என்கிற ஒரு நிலையில் அது இருக்கிறது. அதே போல ஏற்றுமதிக்கு ரெண்டு புள்ளி நாலு சதவீதமாக இருந்த வட்டி இப்போது ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதமாக மாறியிருக்கிறது. இது ஒன்றிய அரசு, குறிப்பாக நிதி அமைச்சர் இந்த தொழிலை அழிப்பதற்கான முயற்சி என்றே நான் சொல்லுவேன். நாம் பங்களாதேஷோடு வியட்நாமோடு போட்டி போட வேண்டும். அங்கே வட்டி குறைவு, இங்கே வட்டி அதிகமாகினால் எப்படி ஆயத்த ஆடை நிறுவனங்கள் இயங்கும்? நாலு மடங்கு ரெண்டு புள்ளி நாலு சதவீதம் இருந்ததை ஒன்பது புள்ளி அஞ்சு சதவீதம் என்று சொன்னால் இப்படி கண்ணுக்கு தெரியாமல், வெளி உலகுக்கு தெரியாமல் வட்டி விகிதத்தை ஏத்தி ஏத்தி இன்னைக்கு ஆயத்த ஆடை தொழிலை முழுமையாக இந்தியாவினுடைய நிதி அமைச்சர் அளித்திருக்கிறார். இதை எங்கு வேண்டுமானாலும் அவர் பேச விரும்பினால் அவரோடு பேசுவதற்கு நான் தயாராக இருக்கிறேன். ஏற்றுமதி தொழில் இன்றைக்கு திருப்பூரிலே சிக்கலை சந்திப்பதற்கு ஒன்றிய அரசுதான் முழுமையான காரணம், நிதி அமைச்சர் தான் அதற்கான காரணம். உண்மையை சொல்லுவதிலே எந்த விதமான தயக்கமும் கிடையாது. கோயம்புத்தூரிலே அன்னபூர்ணா ஹோட்டல்காரரு பண்ணுக்கு கிரீமுக்கும் சொல்லி அப்புறமா தனியா போய் ஹோட்டல்ல பார்த்த மாதிரி நான் பார்க்க மாட்டேன்.
இது உண்மை. Tirupur இல் இருக்கிற அத்தனை ஏற்றுமதியாளர்களுக்கும் இது தெரியும். ஆனால் இதற்கு ஒன்றிய நிதி அமைச்சர் ஏற்றுமதியாளர்களை அழைத்து வைத்து அமர வைத்து பேச வேண்டும். இது ஒரு பக்கம். இன்னொரு பக்கம் பொல்யூஷன், அதாவது தண்ணீரை மாசுபடுத்துவது தமிழகத்தில் எடுத்துக்கொண்டால், ஏன் இந்தியாவில் எடுத்துக்கொண்டால் Tirupur மாவட்டம்தான் மிக அதிகமாக பாதிக்கப்படுகிறது. இது எல்லோருக்கும் தெரிந்ததுதான். தூத்துக்குடியில் ஸ்டெர்லைட் தொழிற்சாலையை மூடி இருக்கோம். ஆனால் அது மாதிரி ஆயிரம் மடங்கு Tirupur இல் இருக்கிற தண்ணீரும் காற்றும் மாசுபட்டு இருக்கிறது. தூத்துக்குடி ஸ்டெர்லைட்டை போல ஆயிரம் மடங்கு. தூத்துக்குடியில கேன்சர் அதிகமா, Tirupur ல கேன்சர் அதிகமா? கணக்கு பார்த்தா தெரியும். அப்படிப்பட்ட சூழ்நிலையில தான் இந்த மண்ணினுடைய மைந்தர்கள் வேறு வழி இல்லாமல் இங்கே வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். ஆனால் இதற்கு முழுமையான தீர்வை மாநில ஒன்றிய அரசுகள் உடனடியாக காண வேண்டும். ஆனால் இப்படி ஒவ்வொன்றாக நாம் சொல்லிக்கொண்டே செல்லலாம். விவசாயத்தை பாதுகாப்பதற்கு ஆனைமலையாறு நல்லாறு திட்டம் உடனடியாக நிறைவேற்றப்பட வேண்டும். பெரிய தலைபோற நிதியெல்லாம் அதுக்கு தேவையில்லை. ஒன்றிய அரசும் மாநில அரசும் நினைத்தால் உடனடியாக அந்த திட்டத்தை அறிவிக்க முடியும். எப்படி மெட்ரோ ரயில் முக்கியமோ, எப்படி தேசிய நெடுஞ்சாலைகள் முக்கியமோ, அதை போல நீராதாரமும் முக்கியம். அந்த வகையிலே ஆனைமலையாறு நல்லாறு திட்டத்தை உடனடியாக நிறைவேற்றுவதற்கு அரசு முன்வர வேண்டும்.
அதாவது இபிஎஸ் சொல்லியிருக்கார், நேற்றைய இந்த வந்து மூணு பேருடைய சம்பவத்துக்கு சட்டம் ஒழுங்கு வந்து தமிழகத்தில் சீர்கெட்டு கிடக்கல அப்படின்னு. அதையும் ஏஆர் ereswaran சொல்றாரு.
நான் தீர்வை நோக்கி பயணிக்கிறேன். நான் தீர்வை நோக்கி பயணிக்கிறேன். யார் ஆட்சியில் இருந்தாலும் குறை சொல்வது வெகு சுலபம். ஆனால் இதற்கான தீர்வு புறநகர காவல் நிலையங்கள் வேண்டும். அவர் அந்த தீர்வை சொன்னாரா? நான் களத்தில் பார்க்கின்றேன், அதற்கான தீர்வை நோக்கி நான் பயணிக்கிறேன்.
தமிழகத்துல சட்டம் ஒழுங்கு எப்படி இருக்குன்னு சொல்ல வரேன்.
அதாவது பாருங்க, இது வந்து சட்டம் ஒழுங்குங்கிறது எல்லா ஆட்சியிலுமே பிரச்சனைகள் இருக்கும். அதற்கான தீர்வை நோக்கி பயணிக்கணும். நான் தான் சொல்றேன், நான் வந்து வெட்டியான அரசியல் பண்ணக்கூடிய ஆள் அல்ல.
ஒரு பிரச்சனை என்று சொன்னால் அதற்கு தீர்வு வேண்டும். இன்றைக்கு வந்து தொழில் மோசமா இருக்குன்னு சொன்னா அதற்கான தீர்வை கேட்கிறேன். மோசமா இருக்குது மோசமா இருக்குதுன்னு சொல்லிட்டு போறது அது தீர்வல்ல. ஆனா இன்றைக்கு புறநகர் காவல் நிலையம் பல்லடத்திற்கு வேண்டும் என்று சொல்லுகிறேன் என்று சொன்னால் பல்லடம் பகுதியிலே இதற்காக மொத்த Tamilnadu இப்படிதான் இருக்குன்னு நம்ம சொல்ல முடியுமா? பல்லடம் பகுதியிலே இது தேவை. அதை செய்தால் இந்த பிரச்சனைகள் இங்க தீர வாய்ப்பு இருக்கிறது.
அதே மாதிரி நான் ஜவுளி
ஆல்ரெடி மர்டர் நடந்ததே போலீஸ் ஸ்டேஷன்ல இருந்து ஒரு ரெண்டு கிலோமீட்டர் தான் சார். மர்டர் நடந்தது அவினாசிபாளையம் போலீஸ்.
இல்ல என்ன பிரச்சனைனா, இப்ப நான் ரெண்டு புறநகர் காவல் நிலையம் கேட்கிறேன். அதுல ஒரு பத்து பத்து பேர் காவல் நிலைய காவல் நிலையத்துக்கு அதிகாரிகள் வந்துட்டாங்கன்னு வச்சுங்க. இப்ப என்ன ஆகுதுன்னா, ஒரே போலீஸ் ஸ்டேஷன் வச்சுக்கிட்டு இவங்க கூப்பிடுற இடத்துக்கெல்லாம் ஓடிடுவாங்க. போலீஸ் ஸ்டேஷன் தான் அங்க இருக்கும், ஆள் இருக்கணும் இல்ல. நிகழ்ச்சி நடக்கிறப்ப உடனே அங்க ஆள் இருக்கணும் இல்ல. இப்ப இவங்க வேற எங்கேயா போவாங்க. அதுக்கு தான் காவல்துறை அதிகாரிகள் அதிகப்படுத்தணும், காவல் நிலையங்களை அதிகப்படுத்தணும்.
திமுக க- ஆட்சியிலேயே வந்து குற்றவாளிகளுக்கு சிம்ம சொப்பனமா இருக்குதுங்கிறதா அவங்களுடைய குற்றச்சாட்டு.
எது
திமுக ஆட்சியில் வந்து பயம் இல்லைங்கிறதா அவங்களுடைய குற்றச்சாட்டு. இபிஎஸ் உடைய குற்றச்சாட்டு இன்னைக்கு நீங்க.
அதுங்க இது வந்து இப்போ ஒவ்வொரு ஆட்சியிலையும் ஒரு கட்சிக்காரர்கள் பட்டியல் போடலாம். எல்லா ஆட்சியிலையுமே ஒரு பட்டியலை போட்டா, இப்போ நீங்க கடந்த பத்து வருஷத்துல அதிமுக ஆட்சியில இப்போ நீங்க சோமனூர் பக்கமெல்லாம் திசை தெரியல, ராத்திரியோட ராத்திரியா ரெண்டு மூணு பேர்த்தெல்லாம் கொல்லலையா? அது அப்ப நடக்கலையா? அப்பவும் நாங்கள் தீர்வை தான் கேட்டோம். அப்ப நடந்தது. சென்னிமலை பக்கம் மூணு நாலு இன்சிடென்ட் போன ஆட்சியில் நடந்திருக்கு. இப்படி வந்து ஒரு பட்டியல் போட்டு பேசுறதுனால எந்த அர்த்தமும் இல்லை. பல்லடத்துல இது தொடர்ந்து நடக்குது, அதுக்கு எனக்கு தீர்வு வேணும்.
சிறு குறு மற்றும் நடுத்தர நிறுவனங்கள் வந்து ஏற்கனவே தமிழக அரசு அந்த மின் கட்டண விலை உயர்வால அது பாதிக்கப்பட்டிருக்கு. இப்ப அந்த வாடகைக்கு பதினெட்டு பர்சன்ட் ஜிஎஸ்டி போட்டுருக்காங்க. அதுக்கு வந்து தமிழக அரசு சரியான முறையில மத்திய அரசுக்கு அழுத்தம் தரலங்கிற அந்த ஒரு குற்றச்சாட்டு இருக்கு.
இல்ல, முதலமைச்சர் அவர்கள் மத்திய அரசிலே கோரிக்கைகளை பல கோரிக்கைகளை வைத்துக் கொண்டிருக்கிறார். எதை நாங்கள் எடுத்து சொன்னாலும் அதற்கான கோரிக்கைகளை மத்திய அரசிலே வைத்துக் கொண்டிருக்கிறார். அந்த கோரிக்கைகள் நிறைவேற்றப்படவில்லை என்பதுதான் உண்மை. ஒன்றிய அரசை பொறுத்தவரை இந்த மாசம் ஒரு லட்சத்தி எழுபத்தி ஐயாயிரம் கோடி, இந்த மாசம் ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் கோடி. ஒண்ணு மட்டும் மனசுல வச்சுக்கோங்க, ஜிஎஸ்டி வசூல் அதிகமாகுது அதிகமாகுதுன்னா அது நாட்டினுடைய வளர்ச்சி என்று எடுத்துக்கொள்ளக்கூடாது. அரசுக்கான வருமானம். ஆனால் இங்க தொழிற்சாலைகள் மூடப்பட்டு கொண்டிருக்கின்றன. அப்படி அழுத்தம் கொடுக்கறதுனால புது புது வரி வர்றதுனால இப்ப வாடகைக்கு மனைவி பேரில் ஒரு கட்டடம் இருந்தால் கணவனுக்கு அந்த ஜிஎஸ்டி பே பண்ணுவோம்.
அப்படிப்பட்ட ஒரு சூழல். ஒரு சட்டம்னு ஒன்று போட்டாவே அதிகாரிகள் அதை கையில் எடுத்துக்கிறாங்க. அப்ப எப்படியெல்லாம் அழுத்தம் கொடுக்க முடியும்? ஆனா இதுல வந்து அந்த பாதிப்பை குறைக்கணும். இப்ப அவங்க டார்கெட் என்ன? நீ என்ன வேணாலும் பண்ணு, எதை போட்டா ரெண்டு லட்சம் கோடி ஆகலாம். ரெண்டு லட்சம் கோடி ஆச்சுன்னு பெருமை. ஆனா அதிகமாக அதிகமாக சிறு குறு தொழில்கள் மூடப்படுகின்றன. இந்த நாட்டிலே ஏழைகள் வேலை வாய்ப்பை இழக்கிறார்.
சொத்து வரி, அது அதுக்கப்புறம் வந்து மின் கட்டணம், இதெல்லாம் மாநில அரசு கண்ட்ரோல்ல தான் இருக்கு. அவங்க தொழில் வரி இதெல்லாம் மாநில அரசு தான் நிர்ணயிக்கிறாங்க.
கண்டிப்பா அதை பரிசீலனை கண்டிப்பா அதை பரிசீலனை பண்ணணுங்கிறதா என்னுடைய கோரிக்கை.
அதுக்கு நீங்க என்ன பண்ணலாம்?
சிறு குறு தொழிலுக்கு முதல்ல நிலை கட்டணத்தை குறைக்கணும். அப்புறம் சோலார் போடுறதுக்கு என்கரேஜ் பண்ணணும். அதுக்கு வந்து மானியம் கொடுக்கணும். இப்போ வந்து டொமஸ்டிக் வீடுகளுக்கு மானியம் இருக்கு, ஆனா சிறு குறு தொழிற்சாலைகளுக்கு மானியம் இல்லை. அந்த மானியத்தை சோலாருக்கு கொடுத்தாங்கன்னு சொன்னா அது பிழைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
உள்ளாட்சி தேர்தலுக்கு தயாராகிட்டீங்க, ச- சட்டமன்ற தேர்தல்
உள்ளாட்சி தேர்தலா சட்டமன்ற தேர்தல்,
ரெண்டுமே எதுக்குனாலும் தயாராகிட்டீங்க.
அதாவது எங்களை பொறுத்தவரை எப்போதுமே தேர்தலுக்கு தயாராக இருப்பவர்கள் தான். எப்போதுமே தேர்தலுக்கு தயாராக இருப்பவர்கள். ஆனால் தேர்தலுக்கு நம்ம தயாராக வேண்டிய அந்த அவசியம் இல்லை. எப்போதுமே நாங்கள் தயார் தான். குறிப்பாக எங்கள் கூட்டணியை பொறுத்தவரை எப்போதும் ஒருங்கிணைப்பாக இருக்கின்றோம். அடிக்கடி சந்தித்துக் கொள்ளுகிறோம், அடிக்கடி பேசிக் கொள்ளுகிறோம். தலைமையேற்றிருக்கின்ற முதலமைச்சர் கூட்டணி கட்சியினுடைய தலைவர்களிடத்திலே தொடர்ந்து தொடர்பில் இருக்கிறார். அப்ப எப்போது தேர்தல் வந்தாலும் நாங்கள் தயாராகத்தான் இருக்கோம்.
சென்னையில
செல்வ பெருந்தகை வந்து தற்போதைய கூட்டணி வந்து ரொம்ப பலமா இருக்குன்னு சொல்லி சொல்லியிருக்காரு.
நானும் அதானே சொல்லுவேன்.
சென்னையில
கூட்டணி அதாவது பாருங்க, நீங்க இது வந்து உங்க பார்வை, என் பார்வை, அவர் செல்வ பெருந்தகை பார்வைன்னு இல்லை. நாட்டு மக்களுடைய பார்வை, அனைவருடைய பார்வையிலும் எங்களுடைய கூட்டணி வலுவாக இருக்கிறது என்பது எல்லோருக்குமே தெரியும். ஆனால் எதிரில் ஒரு வலுவான கூட்டணி எதிர்ப்பதற்கான அந்த நிலை இன்னும் வரவில்லை.
சென்னையில வெள்ளம் வந்து தண்ணி அதிகமா தேங்கிறத பார்த்து இபிஎஸ் வந்து திமுக ஆட்சியில வந்து இந்த வடிகால் வாயில் அமைச்சரும் மோட்டார் சிமெண்ட் பண்ணதுதான், எதுவுமே நல்லா இதா பண்ணலன்னு சொல்லி கையை விட்டுருக்காரு.
நான் இன்னைக்கு காலையில தான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். இன்னைக்கு காலையில தான் சென்னையிலேருந்து வந்திருக்கேன். குறைஞ்சபட்சம் ஒரு இந்த மூணு நாலு நாளில் ஒரு இருபத்தஞ்சு சதவீத சென்னையாவது சுற்றிருப்பேன் வேலை நிமித்தமாக. தண்ணி இருந்தது, மழை பெய்யறப்ப தண்ணி இருந்தது, தண்ணி எல்லாம் இருந்தது. மழை பெய்யறப்ப தண்ணி எல்லாம் நேற்று நேற்று காலையில தண்ணி இருந்தது. ஆனா சாயங்காலம் ஒரு அஞ்சு மணிக்கு பார்த்தோம்னா தண்ணி வடிஞ்சிச்சு.
தண்ணி இல்லாமல் இல்லை. ஒரு வீடியோ போடுறோம், அது வந்து அது முதல்ல உங்களுக்கு தெரியும், பத்து நாள் பதினஞ்சு நாள் தண்ணி நிற்கும். அப்புறம் அதில் கொசு வரும், நோய் வரும், அப்படியெல்லாம் இருக்கும். இன்னைக்கு நிலைமை அப்படி இல்லை, நடந்திருக்கு, வேலை நடக்கலைன்னு சொல்ல முடியாது. இது சென்ற ஆட்சியில் நடந்தது, இந்த ஆட்சி அப்படின்னு சொல்றேன். சென்ற ஆட்சியிலும் செய்தார்கள், இப்போது அதை தொடர்ந்தார்கள். ஓரளவுக்கு அது தீர்வை கண்டிருக்கிறார். உலகத்துல எந்த நாட்டிலையுமே மழை பெஞ்ச உடனே தண்ணி நிற்க நிற்காது அப்படின்னு சொல்லக்கூடிய நாடு எதுவுமே கிடையாது. அமெரிக்காவிலையும் உண்டு, எல்லா நாட்டிலையும் உண்டு. ஆனா ஒரு டூ த்ரீ ஹவர்ஸ்ல தண்ணி வடியணும், அதுதான் சிறப்பானது. ஏன்னா ஒரு இடத்துல மழை கொட்டுதுன்னு சொன்னா ரோடு பூரா நம்ம வடிகால் பண்ண முடியாது, வடிகால் லிமிட்டாக தான் பண்ண முடியும். அப்ப மழை நின்னா ஒரு டூ ஹவர்ஸுக்குள்ள எல்லாருக்கும் இறங்கிடணும். அது நடந்திருக்கு,
நான் பல்லடத்துல மிக
அமராவதி சர்க்கரை ஆலை இருக்குங்களா? அமராவதி சர்க்கரை ஆலை மூடுறதுக்கு முடிவா இருக்கு. அதை பத்தி நீங்க சரி.
வருத்தமாகத்தான் இருக்கிறது. பல ஒவ்வொரு தொழிற்சாலை மூடப்படும் போதும் நாங்கள் வருத்தப்படுகிறோம். kongu மண்டலத்தினுடைய தொழிற்சாலைகளை பாதுகாக்க வேண்டியது நம்முடைய கடமையாக இருக்கிறது. அப்படி அமராவதி சர்க்கரை ஆலையை ஏதாவது ஆக்கப்பூர்வமாக அதனுடைய இயந்திரங்களை மாற்றி நவீனப்படுத்தி அதை செயல்படுத்துவதற்கு அரசு முயற்சிக்க வேண்டும் என்ற கோரிக்கையைத்தான் நம்மால் வைக்க முடியும்.
எண்பத்தாறு கோடி ஆகுது. எண்பத்தாறு கோடி.
நான் பல்லடத்துல மிக நீங்காத கோரிக்கை வந்து புறவழிச்சாலை இப்போ வரைக்கும் அது வரவே மாட்டேங்குது.
அது ஒரு குறை தான். இப்போ வந்துடும்னு நினைக்கிறேன். ஏன்னா கரூர்லேருந்து கோயம்புத்தூர் வரைக்கும் அந்த வேலை வேகமாக நடந்திருக்கு. புறவழிச்சாலையும் வேகமாக வருவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இப்போ எனக்கு அதுவான ஒரு நம்பிக்கை தெரிகிறது. ஏன்னா கரூருக்கும் கோயம்புத்தூருக்கும் அவ்வளோ கனெக்ஷன் இருக்கு.
விசிக அதிமுக.
அதனால புறவழிச்சாலை வந்துவிடும்.
ஆனா உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிற உங்க கூட்டணி ஆட்சியில் இருக்கிற திருமாவளவன் வந்து சாரி உங்க கூட்டணி கட்சியில் இருக்கிற திருமாவளவன் வந்து கூட்டணி ஆட்சி வேணும்னு செயல வலியுறுத்துறாங்க.
நீங்க ரெண்டு பேரும் கனெக்ஷன் கொஞ்சம் கொண்டு வந்தீங்கன்னா பரவாயில்ல.
ஆட்சியில பங்கு தரணும்னு சொல்லி கேட்டிருக்கிறாருங்க.
உங்களோட கருத்து, நீங்க உங்களோட நிலைப்பாடு
அதுல உங்களுடைய கருத்து?
அவரே அமைதி ஆயிட்டாரு. இல்லை நீங்க விடுற மாதிரி இல்லை, அவருக்கு ஏதாவது வம்பு உண்டாக்கிறீங்க போல தான் தெரியுது.
இல்ல, உங்க நிலை.
அவரே சொல்லிட்டு அமைதி ஆயிட்டாரு. அதாவது என்னை பொறுத்தவரை Tamilnadu டிலே தேர்தலுக்கு பிறகு இருக்கிற சூழ்நிலைகளை பொறுத்துத்தான் அது அமையும். தேர்தலுக்கு முன்னாடி யாரும் கண்டிஷன் போட்டு கூட்டணிக்கு போவதற்கு தயாராக இருப்பதாக எனக்கு தோன்றவில்லை. ஆனால் தேர்தலுக்கு பிந்திய நிலைப்பாடுகளை பொறுத்து எதிர்பார்க்கிற கூட்டணி ஆட்சி, அதிகாரத்தில் பங்கு, அது நடப்பதற்கு வாய்ப்பு இருக்கு.
மின் கட்டணத்தை எப்படி குறைக்கிறதுக்கு ஏதாவது ஸ்பீடாக நடவடிக்கை எடுக்கணுங்களா? ஏன்னா இப்போது வரைக்கும் Tamilnadu தான் ஜவுளி தலைவர் நம்ம ஒன்றா இருக்கு. ஆனா நாளைக்கு இருக்குன்னு தெரியாது. பாதி தறி வடமாநிலத்துக்கு
அந்த கோரிக்கைகளை தான் நம்ம வச்சிருக்கோம்.
ம் அது கொஞ்சம்
அதான் இவ்வளவு நேரம் அதான் சொல்லியிருக்கோம். அந்த கோரிக்கைகளை தான் வச்சிருக்கோம். அப்புறம் அதை சார்ந்து அந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்கான அந்த தீர்வுகளை சொல்லியிருக்கோம். அரசாங்கம் நடவடிக்கை எடுப்பார்கள்.
நடிகர் விஜயோட ஒரு ஒரு காழ்ப்புணர்ச்சியில் போற மாதிரி இருக்கு. எப்படி நீங்க மீண்டும் எப்படி பேசுங்க?
யாருக்கு
விஜய், விஜய். நம்ம
சொல்லிட்டு வந்துடுறேன். அதாவதுங்க, எங்களுக்கு எப்போதுமே யாரோடும் காழ்ப்புணர்ச்சி கிடையாது. காழ்ப்புணர்ச்சி என்பது எங்கள் அகராதியிலே கிடையாது. எல்லோரையும் எல்லோரோடும் அன்போடு பழகக்கூடியவர்கள், வருபவர்கள் அத்தனை பேரையும் வாழ்த்தக்கூடியவர்கள். செயல்பட வேண்டும், மக்களுக்கு நல்லது செய்ய வேண்டும். அதே சமயத்திலே நம்மை நம்பி வருபவர்களை தவறான வழியிலே பயணிக்க வைக்கக்கூடாது. என்னுடைய ஆதங்கம், என்னுடைய குறை என்பது அதுதான். அதாவது அது வந்து நம்ம எல்லாத்துக்குமே, நம்ம நோக்கி வர்ற எல்லாத்துக்கும் நம்ம வந்து வேலை கொடுத்துட முடியுமா? எல்லாரும் வேலை இருக்கிற வேலையை விட்டு வந்தா வேலை கொடுக்க முடியுமா? அப்ப அவராவது அவங்க பொதுச் செயலாளரை கண்டிக்கணும், அப்படிலாம் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றோம். இதுதானே ஒழிய இதுல காழ்ப்புணர்ச்சி ஒன்றும் கிடையாது.
இணக்கமான நிலைப்பாடு.
அதில் ஒன்றும் இல்லை. அது வந்து வர்றவங்க அத்தனை பேரை நம்ம வரவேற்கிறோம், அதில் ஒன்றும் இல்லை. ஏன்னா இது வந்து என்னன்னு சொன்னா, இப்போ சீமான் போன தேர்தலிலே எட்டு சதவீதத்துக்கு மேலே வாக்குகளை வாங்கினார் என்று சொன்னால், பிரதான கூட்டணிகளை தவிர்த்து வாக்களிப்பதற்கு வேறு யாரும் கிடையாது. அதுக்கு முதல் தேர்தலிலே கமலஹாசன் இருந்தார். இப்படி யாராவது ஒருத்தர் இருப்பார்கள். போன தேர்தலில் ஒருத்தருமே கிடையாது. அதாவது எங்கள் கூட்டணிக்கு எதிரான வாக்குகள் பலவாறாக பிரிவதுதான் இயல்பு. அப்படிப்பட்ட நிலை சென்ற முறையும் நடந்தது. இந்த முறை விஜய் அவர்களும் சீமானவர்களைப் போல அந்த எதிரிலே நிற்கின்றார். பிரதான கூட்டணிகளை தவிர்த்து வாக்களிப்பதற்கு இன்னொருவர் கிடைத்திருக்கிறார்.
அப்ப உங்க வாக்கு வங்கி
அப்ப அந்த எதிர்வாக்குகள் பிரியும், எங்களுடைய வாக்குகள் பிரிவதற்கு வாய்ப்பு கிடையாது.
உங்க வாக்கு வங்கியில பாதிப்பு ஏற்படுதுன்னு சொல்றீங்க.
அதான் சொல்லிட்டேன், எதிரில் பிரியும்னு சொன்னேன்.
நடிகர்களால உங்க வாக்கு வங்கி பாதி
எதுலதான் புரியும்.
எதிரில் பிரியும், அதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லையே, அதுக்கு எங்களுக்கு சம்பந்தமே இல்லை. ஒருத்தர் எட்டு பர்சன்ட் வாங்கினா எங்களுக்கு என்ன, ரெண்டு பேரும் நாலு நாலு பர்சன்ட் வாங்கினா எங்களுக்கு என்ன?
அமைதியா இருங்க. ஏன் அந்த அந்த குடும்பத்துக்கான.
பல்லடம் பகுதியில் நடக்கின்ற கொலை குற்றங்களை தடுப்பதற்கு இரண்டு புறநகர் காவல் நிலையங்கள் பல்லடத்துக்கு தேவை. இது மக்களுடைய தொடர் கோரிக்கை. அரசு உடனடியாக நடவடிக்கை எடுக்க வேண்டும். அதே போல அநியாயமாக காட்சிகளை பார்ப்பதற்கே கூசுகின்ற வகையில் மூன்று கொலை நடந்திருக்கிறது. அந்த குடும்பத்தில் இருக்கிற முக்கியமான மூன்று பேர் இறந்திருக்கிறார்கள். அந்த குடும்பத்தை சார்ந்தவர்களுக்கு அரசினுடைய நிதி உதவி, அந்த குடும்பத்திற்கு வாழ்வாதாரமாக இருக்கிற அந்த குடும்பத்தினுடைய மகனும் கொல்லப்பட்டிருக்கிறார். அந்த குடும்பத்தை வாழ வைக்க இருபத்தஞ்சு லட்சம் ரூபாயை அரசு உதவி நிதியாக நிவாரணமாக அந்த குடும்பத்திற்கு தர வேண்டும்.
ஐயா.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.